பாருங்க, இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, என் பொண்ணு வந்து இத்தனை வருஷம் ஆகுது இல்லையா பிறந்து, கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்து இவ்வளோ நாள் ஆயிருக்கு. சின்னதாக ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்தாலும் நமக்கு அவங்க அவங்களுக்கு நம்ம நிறைய செஞ்சுருப்போம். இருந்தாலும் அவங்களுக்கு நமக்கு சின்னதாக ஒன்று வாங்கி கொடுக்கும் போது நமக்கு இருக்கிற சந்தோஷமே வேற. அது நம்ம கேமராமேன் இருக்கே, சாம்பார் வச்சு வச்சுட்டோன்னு வைங்க, வெஜிடேரியனா அதனால வச்சுட்டோன்னு வைங்க, சும்மா சாம்பாரே ஊற்றி தான் குடிக்கும். அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கும் சாம்பார். கேட்டால் அம்மா சூப்பராக இருக்குமா, சிக்கன் மட்டன்லாம் எதுக்குமா சாப்பிட்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும். சூப்பராக இருக்குது. டிஃபனுக்கு இதை வச்சு சாப்பிட்லாம் இந்த சாம்பாரை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான சாம்பார் தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து உங்களுக்கு எந்த வகையான காயெல்லாம் பிடிக்குமோ எல்லாமே போட்டுக்கலாம். இது நீங்கள் கடையில் வாங்கின சாம்பார் பொடியில் வச்சாலும் வைக்கலாம், இல்லை நம்மக்கிட்ட வாங்கின சாம்பார் பொடியில் வச்சாலும் வைக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி அரைக்கணுன்ற லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இப்போ சாம்பார் வைக்கிறதுக்கு நல்லெண்ணெய் கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்குவோம். இப்போ இதில் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்குவோம். ஜீரகம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்குவோம். இதெல்லாமே நல்லா சேர்ந்து பொரியட்டும். இதில் ஒரு அஞ்சாறு மிளகு போடலாம். எதுக்காக போடணும் அப்படின்னா, மிளகு வந்து சாம்பாரில் கொதிச்சு அப்படி வரும்போது அப்படியே இந்த காயோட சேர்ந்து இந்த மிளகும் வந்து மொதக்கும், சூப்பராக இருக்கும் அது.
பாருங்க, இதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. பாருங்க, சின்ன வெங்காயத்தை முழுசாக நம்ம போட்டுக்குவோம். முழுசாக போடும் போது சாம்பாருக்கு வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட் கிடைக்கும். ஹோட்டலில் கல்யாண வீட்டிலலாம் இந்த மாதிரி முழுசாக தான் போடுவாங்க. அப்படியே போட்டுக்குவோம். இல்லை ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு போட்டுக்குவோம். இதுலேயே ஒரு பத்து பூண்டு பல் போட்டுக்கலாம். அந்த வாய்வு தன்மையை எடுத்துரும். பாருங்க, ஒரு அரை சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்குவோம். இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். இதுலேயே இது வந்து குருணை பெருங்காயம், இந்த ஸ்பூன்லேயே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும். ஏற்கனவே நம்ம வந்து பெருங்காயம்லாம் வந்து நம்ம சேர்த்துருக்கோம், இருந்தாலும் தாளிக்கும் போது கொஞ்சம் போடும் போது நல்லாயிருக்கும். பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், நான் ஒரு மூணு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மூணு தக்காளியும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் ஒவ்வொரு காயாக எடுத்து இதில் போட்டுடலாம். பாருங்க, நூக்கல் வந்து இந்த சைஸ்க்கு எடுத்திருக்கேன். நம்ம சாதாரணமாக வந்து நூக்கல்லாம் வந்து குருமால இதில் தானே போடுவோம். ஆனால் சாம்பார்லேயும் வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். மேலே இருக்க தோல் எடுத்துட்டு வச்சுக்கலாம், நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் இப்போ இதில் வந்து ஒரே ஒரு முருங்கைக்காயை நல்லா நமக்கு வாயில் போட்டால் மெல்ற அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு முருங்கைக்காய் போட்டுக்கலாம். இதுலேயே ஒரு ரெண்டு அவரைக்காயை ஒரு இன்ச் அளவுக்கு கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்புறம் நூக்கல் ஒரே ஒரு நூக்கல் எடுத்துக்கலாம், இதையும் போட்டுக்குவோம். இது வந்து ஒரு அஞ்சு கத்திரிக்காய் போட்டிருக்கேன். அஞ்சு கத்திரிக்காய் எவ்வளோ உங்களுக்கு பிடிக்குமோ சேர்த்துக்கலாம். இல்லை எனக்கு கத்திரிக்காய் பிடிக்காதுன்னா ஒரு ரெண்டு கத்திரிக்காய் சேர்த்துக்கங்க. பாருங்க, இப்போ மாங்காயில் பாதி இது கல்லாமணி மாங்காய். கல்லாமணி மாங்காய் எப்பயுமே சாம்பாருக்கு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதுக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பச்சை மிளகாயோட மணமும் சூப்பராக இருக்கும். அப்படியே போட்டுருங்க இதுலேயே. பாருங்க, இது நம்ம வீட்டு Sambar podi. இந்த சாம்பார் பொடியில் நீங்கள் சாம்பாரும் நல்லா வைக்கலாம். அதுக்கப்புறம் பிசிபில்லா பாத் எல்லாமே செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். டிஃபன் சாம்பாரும் செஞ்சுக்கலாம், சாப்பாட்டுக்கு சாம்பாரும் செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு பத்து பேருக்கு சாம்பார் வைக்க போகிறேன் அப்படிங்கிறதுனால இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கூமாச்சியாக எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம்.
நல்லா வதக்கியாச்சா? இப்போ வந்து என்ன பண்ணலாம், தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குவோம். ஏன்னா காயெல்லாம் நல்லா வேகணும் இல்லையா, அதனால. பாருங்க, இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். காய் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நான் என்ன பண்ணியிருக்கேன், இதுக்கு வந்து கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன். இது வந்து நமக்கு நெல்லிக்காய் அளவுக்கு புளி. ஏன்னா மாங்காய் போட்டிருக்கோம், தக்காளி போட்டிருக்கோன்றதுனால நம்ம நிறைய வந்து புளி சேர்க்க வேண்டாம். கொஞ்சமாக புளி எடுத்துக்கங்க. புளி எடுத்து நல்லா கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்க, இதுக்கு வந்து நான் நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு துவரம் பருப்பை எடுத்து நல்லா குக்கர்லேயே நல்லா, அதாவது ரெண்டு இன்ச்சு, அதாவது பருப்பு போட்டு நம்ம வேக வைக்கும் போது ரெண்டு இன்ச்சு அளவுக்கு மேலே உங்களுக்கு தண்ணி இருக்கணும். அப்படி இருந்ததுனா தான் பருப்பு நல்லா மலர்ந்து வெந்து நல்லாயிருக்கும். இது வந்து இந்த மாதிரி வேக வைக்கணும். இப்போ பாருங்க, காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. பாருங்க, காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. பாருங்க, முக்கால் பதம் அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த பருப்போட சேர்ந்து வேகும் போது நல்லா இருக்கும். திக்காக வேணும்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, ஒரு கால் கிலோ அளவுக்கு நீங்கள் வந்து பருப்பு எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணியாக எங்களுக்கு பிடிக்கணும்னா நூற்றி ஐம்பது கிராமே உங்களுக்கு சரியாக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி தெரியணும், பருப்பெல்லாம் அங்கங்கே தெரியணும். அப்படி இருந்தால் தான் சாம்பார் வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப பருப்பு குழஞ்சிருச்சுனாலும் சாம்பார் வந்து விழு விழுன்னு போயிடும். இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் காயோடு சேர்ந்து வேகட்டும். பாருங்க, இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, என் பொண்ணு வந்து இத்தனை வருஷம் ஆகுது இல்லையா பிறந்து, கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்து இவ்வளோ நாள் ஆயிருக்கு. இப்போ என் பொண்ணு வந்து தனியாக கடைக்கு போய் எனக்காக ஒரு புடவை வாங்கிட்டு வந்து கொடுத்தது. கொடுத்துட்டு, அம்மா கண்டிப்பாக கட்டணுமா, உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலைனாலும் அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. நான் பாருங்க, இது ஜாக்கெட்டும் புடவையும் தச்சாச்சு. தச்சு இன்னைக்கு நான் போட்டேன். சரி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கலரும் நல்லா இருக்கு. உங்களுக்கு என்னோட பொண்ணோட என் பொண்ணு வந்து எடுத்த புடவை உங்களுக்கு கலர்லாம் நல்லா இருக்கா, எப்படி செலக்ட் பண்ணியிருக்கா அப்படிங்கிறது கமெண்ட்ஸில் சொல்லுங்க. என்னடா அம்மா இதெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம பிள்ளைங்க வந்து நமக்கு ஒரு புடவை சின்னதாக ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்தாலும் நமக்கு அவங்க அவங்களுக்கு நம்ம நிறைய செஞ்சுருப்போம். இருந்தாலும் அவங்களுக்கு நமக்கு சின்னதாக ஒன்று வாங்கி கொடுக்கும் போது நமக்கு இருக்கிற சந்தோஷமே வேற. நான் அது மொதல் வாங்கிட்டு கொடுத்தோடனே நான் டைலர்கிட்ட கொண்டு கொடுத்துட்டேன், இதை கண்டிப்பாக போட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. நான் காமிச்சேன் இல்லைங்களா புளி, அதை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன்.
எனக்கெல்லாம் வந்து சாம்பார் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் பிடிக்கும். அப்போ தான் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது நம்ம கேமராமேன் இருக்கே, சாம்பார் வச்சு வச்சுட்டோன்னு வைங்க, வெஜிடேரியனா அதனால வச்சுட்டோன்னு வைங்க, சும்மா சாம்பாரே ஊற்றி தான் குடிக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பார். கேட்டால் அம்மா சூப்பராக இருக்குமா, சிக்கன் மட்டன்லாம் எதுக்குமா சாப்பிட்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி தாராளமாக வச்சிட்டோம். இன்னும் ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இதில் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் அப்படி போட்டுடலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொதிக்கட்டும், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஏன்னா இந்த மாங்காயில் இருக்க புளிப்பை இந்த தேங்காய் வந்து எடுத்துரும், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் மாங்காய் சாம்பாருக்கு தேங்காய் கொஞ்சம் போட்டு வைப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு ஊற்றியாச்சு. உங்களுக்கு தண்ணி வேணாம், எனக்கு கெட்டியாக தான் வேணும்னா தண்ணியோட அளவு மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க. ஆனால் இதே அளவு இதே திட்டத்துக்கு நீங்கள் வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ லேசாக மூடி வச்சுட்டு இன்னொரு மூணு நிமிஷம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொதித்த உடனே லேசாக மேலே நெய்யை ஊற்றிட்டு எடுத்து வச்சு பரிமாறிடலாம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கொத்தமல்லி இலை போட்டுடலாம். சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். நல்லா ஜம்முன்னு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் நல்ல ஒரு கல்யாண வீட்டிலெல்லாம் போய் மாங்காய் சாம்பார் சாப்பிட்டீங்கன்னா எப்படி இருக்குமோ, கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார் சாப்பிட்டீங்கன்னா எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்லாம் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம வீட்டோட சாம்பார் பொடியோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஏற்கனவே நான் வீடியோவும் போட்டிருக்கேன். நம்மக்கிட்ட வாங்கினவங்களா இருந்தாலும் சரி, வாங்காதவங்களா இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்படி இல்லையா நம்மக்கிட்ட வெப்சைட் வாட்ஸ்அப்பில் கிடைக்குது. நல்ல வாசனையான டிஃபனும் செஞ்சுக்கலாம், டிஃபன் சாம்பாரும் செஞ்சுக்கலாம், அது மாதிரி சாப்பாட்டுக்கு சாம்பாரும் செஞ்சுக்கலாம். அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.